எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனல் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுது. இந்த சேனல் ஸ்லோவாயிடுச்சு ரொம்ப. சேனல் வர வர சேட்டைகள் அதிகமாயிடுச்சு சொல்ல போனா. சாப்பிட்டாச்சா? குட் மார்னிங், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனல் வந்து வர வர சேட்டை அதிகமாயிடுச்சு. எல்லாருக்கும் வந்து வீடியோஸ் போல சேனல்ல நிறைய ப்ராப்ளம். என்ன பண்றது? ப்ராப்ளம் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கு இந்த சேனல்ல. எல்லாரும் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு போயிருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே மோசமான நிலைமையில போகுது நம்ம சேனல். வேவஸ் போக மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்றது? வேவஸ் போல. அப்புறம் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போட்டாலும் வந்து லாபம் இல்லை. லாபம் இல்லைன்னா என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னைக்கு என்னமோ வெயில் கம்மியா இருக்கு. மெட்ராஸ்ல வந்து வேளச்சேரியெல்லாம் மழை. ஆனா ஆவடி சைடு கொஞ்சம் கூட மழை இல்லை. வேளச்சேரி மழை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நைட்டு. நம்மளுக்கு மழை பெய்யலையே. இவ்வளோ வெயில் தாங்க முடியலடாப்பா சாமி. கடைசியா நம்ம வந்து ஐந்து ஃபேமிலிக்கு வந்து உதவி பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு வந்து நம்ம சாந்தி டேனியல் அப்படின்னு ஒரு ஃபேமிலி தான் உதவி பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து பேர் சொல்லுவோம். அவங்க வந்து திரும்பவும் வந்து மாதம் மாதமே கொஞ்சம் உதவி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். இப்போ ஸ்கூல் லீவு டைம் வர குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து நோட்ஸு, பென்னு, பென்சில் அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே வந்து நான் தான் தனியாகவே ஒரு விஷயம் ஒரு ஒருத்தர் உதவி பண்ணோன்னா தனியாகவே நான் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ நான் கொஞ்சம் உதவி பண்ணால் இப்போ எல்லாரும் சேர்றதுனால இன்னும் நிறைய உதவி பேர் நிறைய பேருக்கு உதவி பண்ண முடியும் நம்மளால. அதனால இந்த லீவ் டைம்ல குழந்தைங்களுக்கு லீவ் முடிஞ்ச உடனே நம்ம வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் நோட்ஸு பென்சில்லாம் வாங்கி தரலான்னு அப்படி பிளான் வச்சுருந்தோம். எப்பவுமே வருஷம் வருஷம் செய்கிறது தான். இப்போ நம்ம கூட இணைந்தே வந்து ஏற்கனவே அரிசி வாங்கி கொடுத்த ஒரு சகோதரி வந்து சாந்தி டேனியல் அவங்க ஃபேமிலியில் இப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் உதவி பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்மளோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். யூடியூப் வந்து என்ன ப்ராப்ளம்னே தெரியாது நம்மளுக்கு இல்ல. நிறைய பேர் யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நம்ம வந்து என்ன ப்ராப்ளம் தெரியாமையே ரொம்பவே டென்ஷனாக சுற்றிட்டு இருக்கிற நம்ம சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு சின்ன அறிவுரை. நம்ம வந்து வேலை வந்து வேலையை பார்த்துக்கிட்டே இதோட சைடாக ஜாபாக வந்து நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நம்ம வேலையெல்லாம் கெட்டுட்டு இந்த ஜாபை பார்க்கணுன்னா ரொம்பவே மன உளைச்சல் ஆளாயிடுவீங்க. அதனால இது வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி யூடியூப்பை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா, அதில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லா யூடியூப் வந்து ரொம்பவே நல்ல விஷயம்தான். இந்த யூபினாலே பயம் கொஞ்சம் ஃபஸ்ட்லாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா எல்லாமே நல்லா நண்பர்களாக இருக்காங்க. கொஞ்சம் நம்ம சர்க்கிளில் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் இது வரைக்கும் யாரும் நம்மளுக்கு எதுவும் சொன்னதில்லை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றிகள் சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் பரவாயில்லப்பா.
வந்து பாப்பா வந்து ஆஃபீஸ் போவா, எப்பவுமே பாய் சொல்வா. நம்ம பாப்பா வந்து எப்பவுமே இந்த சைடு தான் ஆஃபீஸ் போவாங்க. இந்த மாதிரி கேப்ல போகும்போது பாய் சொல்லிட்டு போவாங்க. பாய் சொல்லிட்டு போனாங்க. ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்றத நான் நம்புறேன். நம்ம வந்து நம்ம சேனல்ல முப்பதாயிரம் பேருக்கு மேல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நிறைய பேர் என் கூடவே இருந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. நம்மளோட சேனல் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம் எப்பவுமே. நான் வந்து போன மாசம் வந்து நம்ம சாந்தி டேனியல் அப்படின்னு ஒரு ஃபேமிலி வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு ஃபேமிலிக்கு வந்து அரிசி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இந்த வா இந்த மாசம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் நோட் புக் வாங்கி கொடுக்கலாம் நம்ம அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. காலையில அவங்க வந்து பேசும்போது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே வருஷம் வருஷமே நான் வந்து எப்பவுமே குழந்தைங்க அப்பா இல்லாத குழந்தை அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வருஷம் வருஷம் இந்த லீவில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸு பென்சில் அந்த மாதிரிலாம் நான் வாங்கி கொடுக்கறது வழக்கம். இப்போ வந்து நம்ம நண்பர்களும் சேர்ந்து என் கூட சேர்ந்து இணைந்து வந்து செய்யறாங்க அப்படின்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து செய்யற விஷயம் வந்து நிறைய பேருக்கு போய் சேருது, அவங்களுக்கு வந்து செய்யணும்னு ஒரு எண்ணம் தூண்டுதல் ஆகுது. நம்ம சேனல் சார்பில் அது ஒரு ரொம்ப சந்தோஷம். ஹாய் அவர் you அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னது? வெளிச்சமா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. ஆ சக்திவேல். ஆ வணக்கம் சக்திவேல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ அதனால நம்ம இன்னைக்கு காலையில நடந்தது அந்த சகோதரருக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்து நம்ம நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஐ ஆம் ஃபைன் அப்படின்றாங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஒரு பத்து நிமிஷம் லைவ் இது. அ நம்ம வந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் சார்பில். நம்ம வந்து இந்த பத்து வருஷமா இந்த அ பயணம் வந்து ரொம்பவே அழகான ஒரு பயணமா நான் வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு. நீங்க வந்து நம்மளோட ஒன்றரை வருஷமா நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எப்பவுமே நான் சொல்லிட்டே இருப்பேன். சக்திவேல், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க? நீங்க சேனலா? சேனலா இருந்தா கம்யூனிட்டில ஹாய் சொல்லுங்க. நானும் உங்க சேனல் வந்து பாக்குறோம். அ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க சக்திவேல், நல்லா இருக்கீங்களா? வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஐ ஆம் ஃபைன் அப்படின்னு சொல்றாங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சக்திவேல்? எங்க போனீங்க சக்திவேல்? வணக்கம், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கேன்னு சொன்னீங்க. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?